Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ஸ்பெஷல் ஜவ்வரிசி பாயசம் நல்ல டேஸ்ட்டாக நம்ம கிச்சனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஜவ்வரிசி பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனில் முக்கால் கப்பு Nylon Javvarisi சேர்த்து இது நல்ல ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனது போதும். இப்போ அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஏழு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் நம்ம வறுத்து எடுத்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துருவோம். சேர்த்து இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை ஒரு பக்கமாக ஸ்லோவாக வேக விட்டுடலாம். இப்போ அதே ஃப்ரையிங் பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரி தேவையான அளவு சேர்த்து இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே சாரப்பருப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல அப்படியே விட்டுடலாம். தேவையான அளவுக்கு திராட்சை சேர்த்து நல்லா அது பந்து மாதிரி பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு குட்டி பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாதாம் மிக்ஸ் சேர்த்து கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துட்டு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக இந்த வெந்து இருக்கிற ஜவ்வரிசியில் சேர்க்கும்போது அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும். அதனால் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறோம். நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே இதில் பாதாம் முந்திரி அரைச்சி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இது இந்த கலருக்காக நம்ம பாதாம் மிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த பக்கம் ஜவ்வரிசி நல்லா சூப்பராக நல்ல கிறிஸ்டல் மாதிரி வெந்து வந்தாச்சு. இதை ஒரு முறை கலந்து விட்டு இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க பாதாம் மிக்ஸை சேர்த்து அதை ஒரு முறை கலந்து விட்டுருவோம். கலர் நல்லாவே அழகாக வந்திருக்கு. இப்போ இதில் ரெண்டு கப்பு நல்ல ஃபுல் க்ரீம் பால் நல்லா திக்காக சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இது போக போக கெட்டியாயிடும் டைம் ஆக ஆக. இப்போ தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இதில் இனிப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரையும் அரை கப்பு மில்க் மைடும் சேர்த்து இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மில்க் மைடு சேர்க்கும்போது அடுப்பை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அது அப்படியே அடியில் ஸ்டே ஆகிடுச்சுனாக்கா அது ஒரு மாதிரி கருகி போயிட்டு ஸ்மெல்லே நல்லா இருக்காது. ஏன்னா இதில் நம்ம ஃபுல்லாக அந்த பால் சேர்த்து தான் பண்ணுறோம். இப்போ வாசனைக்கு இதில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்த அந்த முந்திரி திராட்சை அந்த சாரப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டால் நம்மளோட ரொம்பவே சூப்பரான ரொம்பவே டேஸ்டான கல்யாண வீட்டு ஜவ்வரிசி பாயசம் ரொம்பவே குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்க தோணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட், நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வீட்டில் பர்த்டே பார்ட்டி, அப்புறம் முக்கியமான ஃபங்க்ஷன், இதுக்கெல்லாம் வந்து இந்த பாயசம் பண்ணலாம். நீங்களும் இந்த கல்யாண வீட்டு ஜவ்வரிசி பாயசத்தை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.